வணக்கம். ஒரு ஊரில் குணசீலன் அப்படின்னு ஒரு பையன் இருந்தான். அவன் நல்லா படிச்சிருந்தான். படிச்சுட்டு வேலைக்கு ட்ரை பண்ணணும். அவன் பார்த்தான், அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தினம் ரெஸ்யூம் எடுத்துகிட்டு வேலை தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த கூட்டத்தில் நானும் சேரணுமா, இப்படி வாழ்க்கை ஃபுல்லாக அலைஞ்சிக்கிட்டே இருக்கணுமா, நம்ம வேற என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசித்தான். அப்போது அவனுக்கு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கண்ணில் பட்டுது. என்ன அப்படின்னா, கவர்மெண்ட்டோட ஸ்காலர்ஷிப் வாங்கி சுய தொழில் பண்ணுற மாதிரி ஒரு ஆட். இவன் யோசித்தான், ஏன் நம்ம இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஓனாக பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சான். படித்த படிப்புக்கு தான் வேலை அப்படின்னா அது எப்போ கிடச்சி நம்ம எப்போ போகிறது, அதனால நம்ம சுய தொழில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கவர்மெண்ட்டோட ஸ்கீமில் அவன் ஜாயின் பண்ணான். ஊதுபத்தி எப்படி செய்கிறது, வீட்டில் இருந்தே எப்படி தொழில் செய்கிறது அப்படின்றத அவன் கற்றுக்கிட்டான். கற்றுக்கிட்டு கவர்மெண்ட்டு கொடுக்குற ஸ்காலர்ஷிப்பை வாங்கினான். அது அந்த பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு நமக்கு கொஞ்சம் பணம் கொடுக்குது. அந்த பணத்தையும் வாங்கினான். அந்த பணத்தை வாங்கி ஒரு சில பேர் மாதிரி வீட்டு செலவுக்கு, ஒரு ட்ரிப்பு போகிறதுக்கு அந்த மாதிரிலாம் இல்லாமல் அதை அப்படியே பிஸ்னஸ்க்கு மட்டும்தான் யூஸ் பண்ணான். யூஸ் பண்ணி நிறைய ஊதுபத்திகள் செஞ்சான். செஞ்சு கம்ப்யூட்டர், சாம்பிராணி இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் செஞ்சான். செஞ்சு பக்கத்தில் இருக்கிற கடைகளுக்கெல்லாம் போய் சேல் பண்ணான். அவன் எவ்வளோ முதல் போட்டானோ அந்த முதல் கூட அவனுக்கு திருப்பி வரல. அதாவது அவனுக்கு வியாபாரம் சரியாக போகலை. ஆனாலும் குணசீலன் மனசு தளரவே இல்லை. காலையில் கடைக்கு போவான், கடை கடையாக போய் சேல் பண்ணுவான். மதியம் வீடு வீடாக போவான். ஊதுபத்தி இருக்குது, சாம்பிராணி இருக்குது, வாங்கிக்கோங்க, வாசனையாக இருக்கும் அப்படின்னெல்லாம் சொல்லி மார்க்கெட்டிங் பண்ணி அவன் சேல் பண்ணான். ஈவினிங்கில் கோவிலுக்கு போய் பக்கத்தில் இருக்கிற கோவிலில் நின்று கோவிலுக்கு உள்ளே போகிறவங்க கிட்ட சாமிக்கு வாங்கிட்டு போங்க, உங்கள் வேண்டுதலை நிறைவேற்றுங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டோம். கோவில்லேருந்து வெளியில் வரவங்க கிட்ட வீட்டுக்கு வாங்கிட்டு போங்க, வீடு கமகமன்னு இருக்கும், மங்களகரமாக இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி வெளியில் வரவங்க கிட்டையும் மாற்றி மாற்றி இவன் வியாபாரம் பண்ண பார்த்தான். ஆனாலும் இவனுக்கு பெருசாக ஒன்றும் வியாபாரம் நடக்கல. ஒரு சில நாட்கள்லாம் எதுவுமே வியாபாரம் இல்லாமல் திரும்பி போன நாட்கள்லாம் உண்டு. இதெல்லாம் அந்த கோவிலில் இருக்கிற தர்மகர்த்தா தர்மராஜன் அப்படின்றவர் தினமும் பார்த்துக்கிட்டே தான் இருந்தார். வியாபாரம் நடக்கலை, காசு வரல, போட்ட முதல் வரல, என்னத்தை பற்றியும் குணசீலன் கவலையே படலை. தினமும் காலையில் எழுந்திருப்பான், கடை கடையாக போவான், மதியம் வீடு வீடாக போவான், சாயந்தரம் கோவிலில் வந்து நிற்பான். இதை தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு இருந்தான். ஒரு நாளைக்கு அந்த மாதிரி கோவிலில் நிற்கும் பொழுது கோவில் தர்மகர்த்தா தர்மராஜன் அந்த குணசீலன் முன்னாடி வந்தார்.
வந்து, என்னப்பா கையில் எவ்வளோ ஊதுபத்தி வச்சுருக்க, எவ்வளோ ரூபா அப்படின்லாம் கேட்டார். உடனே குணசீலன் சொன்னால், என்கிட்ட 100 ஊதுபத்தி இருக்கு, ஒரு ஊதுபத்தி 1 ரூபா அப்படின்னு சொன்னான். உடனே தர்மகர்த்தா என்ன பண்ணினாரு, ஒரு 1000 ரூபாயை கொடுத்தாரு. இவனுக்கு ஒன்றுமே புரியல. இப்படியே பார்க்குறான். தர்மகர்த்தாவே கேட்குறாரு, என்னடா இவன் கிறுக்கா இருப்பானா, 100 ரூபாய்க்கு ஊதுபத்தி வாங்கிட்டு 1000 ரூபாய் கொடுக்குறானே அப்படின்னு பார்க்குறியா அப்படின்னு கேட்குறாரு. இவன் அப்படியே தலையை மட்டும் ஆட்டுறான். அதுக்கு தர்மகர்த்தா சொல்கிறாரு, நான் உன்னை தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கேன், நேற்றுக்கு இன்னைக்கெலாம் இல்லை, கடந்த சில மாதங்களாக உன்னை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஒரு ரூபா கூட வியாபாரம் நடக்கலைன்னாலுமே கூட நீ மனசு தளராமல் உன் முயற்சியை கைவிடாமல் தினமும் வந்து இங்கே நின்று நீ உன்னோட தொழிலை செஞ்சுக்கிட்டு இருக்க பற்றியா, அந்த விடா முயற்சியை நான் பாராட்டேன் அப்படின்னு சொன்னார். சொல்லிட்டு, இந்த 1000 ரூபாய் கொடுத்துருக்கேன் இல்லையா, இது கிஃப்ட்டுன்னெல்லாம் நீ நினச்சிடாத, இது வந்து ஒரு பண்டமாற்று முறை, எக்ஸ்சேஞ்ச் மாதிரி, அவ்வளவுதான், நான் உனக்கு கிஃப்ட் எல்லாம் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு, இந்த கோவிலில் குரு பூஜை வருது, அந்த குரு பூஜைக்கு நாங்கள் ஹோமம் செய்வோம். அந்த ஹோம குண்டத்தை சுற்றி ஆயிரக்கணக்கான ஊதுபத்திகள் சாம்பிராணிகள் நாங்கள் பொருத்தி வைப்போம். அதுக்கு எனக்கு ஊதுபத்தி தேவை. இப்போ இருக்கிற 100 கொடுத்துரு, நாளைக்கு இந்த 900 ரூபாயை நீ வச்சுக்கோ, 900 ஊதுபத்தியை எடுத்துகிட்டு வந்து கொடுத்துரு அப்படின்னு சொன்னார். குணசீலனுக்கு அப்படியே சந்தோஷம் தாங்கலை, கடவுளே நேரில் வந்தோமா. அதாவது நமக்கு ரொம்ப ஒரு நம்மளை மீறி ஒரு கஷ்டம் வந்து வாழ்க்கையே வெறுத்து போகிற நேரத்தில் நம்ம அந்த ஸ்டேஜுக்கு போவோம் பார்த்தீங்களா. அப்படி போகும் பொழுது நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருந்தோம்னா அதுக்கப்புறம் ஒரு பிரகாசமான எதிர்காலம் இருக்கும். நம்ம அந்த வரைக்கும் வெயிட் பண்ணணும், பொறுமையாக இருக்கணும். அதைத்தான் இந்த குணசீலன் செஞ்சான். ஒரு ரூபா கூட கிடைக்கல, போட்ட முதல் கூட வரல. அப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான். ஆனாலும் அவன் முயற்சியிலேருந்து பின்வாங்காமல் தொடர்ச்சியாக அதை செஞ்சதுனால தர்மகர்த்தா 1000 ரூபாய் கொடுத்து அவன்கிட்ட ஊதுபத்தி வாங்கினார். வாங்கினதோட மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நிறைய கோவில்கள் இருக்குது. ஒவ்வொரு கோவில்கள்லையும் குரு பூஜை நடக்கும். நான் உன்னை எல்லா கோவிலுக்கும் ரெஃபர் பண்ணுறேன், நீ ஊதுபத்தியை ஸ்டாக் பண்ணி வச்சுக்கோ அப்படின்னு சொன்னார். அவனுக்கு சந்தோஷமான சந்தோஷம். அப்படியே நமக்கு தெய்வம் மனித ரூபேனன்னு சொல்லுவாங்க இல்லையா, கடவுளே நேரில் வந்து நின்ன மாதிரி இப்போ அந்த தர்மகர்த்தா தான் அவனுக்கு கடவுளாக தெரிஞ்சார். அதுக்கப்புறம் கோவிலில் அந்த வாசனையை பார்த்து இது எங்கே வாங்கின ஊதுபத்தின்னு கேட்கும் பொழுது குணசீலன்னொடனே மக்களும் அவன்கிட்ட வாங்க ஆரம்பித்தாங்க. அவனுக்கு வியாபாரம் அமோகமாக நடந்தது. இந்த கதையை நான் படிக்கும் பொழுது எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. நம்ம திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும் அப்படின்னு. கடவுளே விட்டுட்டா கூட நம்ம விடாமுயற்சியோட, விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. ஸோ அந்த மாதிரி தொடர்ச்சியாக இது நான் எடுத்த ஒரு தொழில், அதில் நான் விடாமுயற்சியோட சக்ஸஸ் ஆகுற வரைக்கும் என் எஃபர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருப்பேன், நான் ரிசல்ட்டை பார்க்க மாட்டேன் அப்படின்னு இந்த கீதையில் சொல்கிற மாதிரி கடமையை செய் பலனை எதிர்பார்க்காதே அப்படின்னு கடமையை மட்டும் அவன் செஞ்சுக்கிட்டே இருந்தான். தினம் காலையில் கடைக்கு போகிறதும், மதியம் வீடு வீடாக போகிறதும், சாயந்தரம் கோயிலுக்கு போகிறதும் தொடர்ந்து அவன் குணசீலன் செஞ்சுக்கிட்டே இருந்தான். அதனால அவனுக்கு ஒரு நாள் பிக்கப் ஆச்சு. அதுக்கப்புறம் அவனுக்கு எல்லாமே சக்ஸஸ் ஆக ஆரம்பிச்சுது. அந்த மாதிரி படித்த படிப்புக்குத்தான் வேலைக்கு போகணும், இவ்வளவு தான் என்னோட சம்பளம் இருக்கணும், ஒயிட் காலர் ஜாப்பு தான் பார்ப்பேன், அந்த மாதிரிலாம் இல்லாமல் வேறு என்ன ஆல்டர்னேட்டு நம்மளால் பண்ண முடியும். அது சுய தொழிலாக இருக்கலாம், இல்லை வேறு யார் கூடயாவது சேர்ந்து செய்கிற ஒரு தொழிலாக இருக்கலாம். நமக்கு யார் நம்பிக்கையானவங்க அப்படின்ற மாதிரி பார்த்து நமக்கு என்ன வரும் அப்படின்றதையும் பார்த்து படித்த படிப்புக்கு தான் வேலைக்கு போகணுன்ற எண்ணத்துலேருந்து கொஞ்சம் மாறுபட்டு எந்த வேலையுமே நல்ல வேலை தான், திருடாமல் பொய் சொல்லாமல் செய்கிற எந்த விஷயமா இருந்தாலும் எந்த வேலையாக இருந்தாலும் அதில் நம்மளால் முன்னேற முடியும் அப்படின்றது இந்த குணசீலன் கதை மூலமாக எனக்கு புரிஞ்சுது. அதை நான் இன்னைக்கு உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட TamilKirukki சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.